மா,
என்னங்கண்ணே?
இன்னைக்கு நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணுறீங்க?
இன்னைக்கு பூரி.
பூரியா?
ஆ,
சரி, அதுக்கு சைட் டிஷ்ஷு
மசால், உருளைக்கிழங்கு மசால்.
உருளைக்கிழங்கு மசாலாவா?
ம், குருமாவாட்டம் பண்ணுறேன்.
சரிம்மா, அது சரிம்மா. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம்.
ம், வடச்சட்டி வச்சிட்டிங்களா?
எண்ணெய் ஊற்றுறேன்.
சரிம்மா. இப்போ வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்கு வேக போட்டு எடுத்து வச்சிட்டிங்களா?
வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஆ,
நீ அடுத்தது கடுகு போட்டு
கடுகு போட்டு தாளிச்சு விட்டுறலாம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு போடுறேன்.
ஆ, கடுகு போட்டுக்குங்க. அடுத்ததில் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கீங்க?
வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகாயி, தக்காளி, அப்புறம் பூண்டு, இஞ்சி.
ஆ, பெரிய வெங்காயம். ஆ, ம், தக்காளி, இஞ்சி நறுக்கி வச்சுருக்கீங்க. சரி.
இப்போ வெங்காயம் போடுறேன்,
ஆ,
பச்சை மிளகாய்.
ம், உருளைக்கிழங்குக்கு குருமா ரெடி ஆகிட்டுருக்கு.
ம்,
சரி, நல்லா வதங்கட்டும்.
இப்போ இஞ்சி பூண்டு இது கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறேன்.
ஆ, சரி. ஆ,
தக்காளி
தக்காளி.
நல்லா வணங்கினதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அளவாக நல்லா வணங்கணும்.
ஆ, சரிம்மா.
ம், வணங்கினதுக்கு பிறகு ஆ ஆ பொடிச்சு கொடு.
சரி, நான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசிச்சு கரெக்டாக வேக வச்சுட்டீங்க. அதை நான் பொடிச்சு தரேன்.
ஆ, அப்புறம் இது நல்லா வணங்கினதுக்கு பிறகு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி
ம்,
லேசாக உப்பு போடுறேன்.
ஆ, சரிம்மா. அந்த வெங்காயம் வதங்குறதுக்காக.
ஆமாம், ஏன்னா அப்புறமேல் போட்டுக்கலாம்.
சரி, உருளைக்கிழங்கு வந்து பொடிச்சு வச்சுருக்கீங்க,
ஆ,
வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க அம்மா. இப்போ அதை பொடிச்சு கொடுத்துடலாம். இப்போ பொடிச்சு விட்டுருந்தோம்னா போடுறக்கு ஈஸியாக. நான் பொடிச்சு தரேம்மா, நீங்கள் தாளிச்சு விடுங்க.
இதில் போடு.
ஓகே. இது என்னம்மா
இப்போ இப்போ பொட்டுக்கடலையை நுனி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன்.
அரைச்சி வச்சுருக்கீங்களா? சரி.
இதை வந்து தண்ணியில் கரைச்சி உருளைக்கிழங்கு போடையில் இதையும் ஊற்றிடுவோம்.
ஆ, இதையும் ஊற்றிடணும்.
ம்,
சரி, ஓகே.
இது வந்து எதுக்குன்னா கொஞ்சம் தடயமாக இருக்குது, கெட்டியாக, அதுக்கு தான் போடுறேன்.
கெட்டியாக இருக்கும். ம், ஒரு சில பேர் கடலை மாவு போடுவாங்க.
ஆ, பொட்டுக்கடலை போட்டு
நம்ம பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கோம். சரி, தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம்.
ஆ, இல்லாட்டி கட்டி கட்டி ஆகிடு.
ம் ம், நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்கோங்க.
அதனால் இப்படி கரைச்சிக்கோங்க. ம்
கொஞ்சமாக போதும், ஊற்றுனா போதும். ஏம்மா,
ம்
சும்மா ஒரு அஞ்சாறு தான் கடலை பொட்டுக்கடலை போட்டாங்க, அவ்வளோதான்.
இப்படி கரைச்சி வச்சுக்கணும்.
ம் சரி. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு ஒரு பக்கம். அம்மா வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சுமா. அடுத்து
இந்த உருளைக்கிழங்கு போடுறேன்.
ம் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு. எத்தனை விசில் விட்டீங்கம்மா உருளைக்கிழங்குக்கு?
மூணு விசில் விட்டேன்.
சரிங்க. உருளைக்கிழங்கு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த தண்ணியை பொட்டுக்கடலை தண்ணியை ஊற்றி விடணும்.
பொட்டுக்கடலை தண்ணியும் ஊற்றிட்டாங்க.
இன்னும் ஊட்டணும்,
தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ம்
ஏன்னா நம்மளுக்கு எல்லோரும் ஊற்றிக்கணுமில்ல.
ம்
ம் உப்பு
உப்பு.
அப்போ கொஞ்சம் தானே போட்டேன்.
ம்
ம்
அம்மா வீட்டில் நைட்டு டிஃபனுக்கு பூரி உருளைக்கிழங்கு குருமா.
ம் நல்லா கலக்கி விடு.
இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் சமையல், எனக்கும் சேர்த்து. ஏம்மா?
ம்
ஓகே. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கம்மா.
கலங்கிட்டு கலங்கிட்டு.
ம் ஆனால் பூரினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா. உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிடும்போது
ம் ம்
வாய்க்கு ருசியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இப்போ கொத்தமல்லி தழை போடுறேன்.
கொத்தமல்லி தழை போட்டுருங்க. ஓகே, கொத்தமல்லி தழை போட்டாச்சு. நீ ஒரு கொதி வந்ததுன்னா இறக்கிற வேண்டியதாம்மா.
இறக்கிட வேண்டியதை
அவ்வளோதான், குருமா ரெடி. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு
இப்போ பூரிக்கு பிசைஞ்சு வச்சுருக்காங்க அம்மா மாவு, அதையும் சுட்டு எடுத்துடலாம்.
ம்
நமக்கு பூரி மசாலா ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடுச்சு.
ம்
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்கள். சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, சூப்பராக இருக்கும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ஒரு குருமா வச்சு பாருங்கள்.
மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்கள். சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, சூப்பராக இருக்கும்.
ம்
அம்மா இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
ஆ சரிம்மா, சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
பூரி சுட்டாச்சு. இப்படி பூரி சுட்டு நீங்களும் இதே மாதிரி எங்கள் ஸ்டைல்லையே குருமா வச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. எப்படி இருக்குமா? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பூரி சுட்டு குருமா வைங்க.
செஞ்சு பாருங்க.
எங்கள் வீட்டில் நைட்டு இன்றைக்கி பூரி தான்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட வாங்க.
எல்லோரும் வாங்கி சாப்பிடலாம்.
ஆமாம், ஓகே, பாய்.
பாய்.